கூட்டுறவுத்துறையில் வந்து நாளையிலிருந்து வேலைவாய்ப்பு அறிவிக்க போகிறாங்க. நாளைக்கு தான் நோட்டிஃபிகேஷன் வரும், 6/8/2025. இதுக்கு அப்ளை பண்ண வேண்டிய லாஸ்ட் டேட் வந்து என்னைக்குன்னா 29/8/2025. ஹால் டிக்கெட் வந்து என்னைக்கு டவுன்லோட் பண்ணணும்னா 5/9/2025. என்னைக்கு நமக்கு எக்ஸாம் நடக்கும்னா 12/10/2025. ரிசல்ட் வந்து 27/10/2025 வந்து வந்துடும். இந்த எக்ஸாமுக்கு வந்து இன்டர்வியூ உண்டு. இது வந்து எல்லாம் எதுக்கு இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வைக்கிறாங்கன்னா, நமக்கு மேலே வந்து எலெக்ஷன் வர்றதுனால அதுக்கு முன்னாடி ஜனவரியிலே வந்து போஸ்டிங்கில் சேர்ற மாதிரி. இதுக்கு மொத்தமாக 2000க்கு மேலே வந்து போஸ்டிங் இருக்குது. இது வந்து நமக்கு இன்டர்வியூ முடிஞ்சு ஜனவரியில் வந்து நமக்கு போஸ்டிங் போட்டுருவாங்க. ஏன்னா மேலே எலெக்ஷன் வர்றதுனால அதுக்கு முன்னாடியே எல்லா ப்ராசஸும் முடிச்சிருவாங்க. இப்போ இதுக்கு என்ன கல்வி தகுதின்னு பார்க்கலாமா? என்ன ஒன்று என்னன்னா, நமக்கு அங்கன்வாடி, கிராம உதவியாளர்லாம் வந்த மாதிரி இந்த எக்ஸாமுக்கு வந்து டிஸ்ட்ரிக்ட் வைஸ் தான் வந்து வெளியிடுவாங்க நோட்டிஃபிகேஷன். மொத்தமாக விட மாட்டாங்க. கல்வி தகுதி.